ஆண்டவரில் மகிழ்வுறுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எரேமியா அதிகாரம் ஆறு இறைவசனம் பத்தொன்பது. நிலமே, நீயும் கேள். இதோ, இம்மக்கள் மேல் தீமை வர செய்வேன். அவர்களின் தீய எண்ணங்களின் விளைவே இத்தீமை. ஏனெனில் அவர்கள் என் சொற்களுக்கு செவிசாய்க்கவில்லை, என் சட்டத்தை புறக்கணித்தார்கள். ஜெபம். அன்பின் பரலோக தந்தையே, இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, எங்கள் தீய எண்ணங்களை எங்களை விட்டு அகற்றிவிடும். பலவீனத்தால் நாங்கள் செய்கின்ற குற்றங்களுக்காக எங்களை கடிந்து திருத்தும். உம் சொற்களை கடைபிடித்து செழிப்பான வாழ்வை இழக்காமல் இருக்க எங்களுக்கு துணை செய்யும். ஆமீன்.